ஜனவரி 3 இந்திய விடுதலை போராட்ட வரலாறுல மறக்கவே முடியாத ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடிய ரெண்டு முக்கிய தலைவர்களோட பிறந்த தினம். முதலாமானவர் வீரமங்கை வேலுநாச்சியார் அவர்கள் ஜனவரி 3 1730 பிறந்தாங்க. வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்களுக்கு எக்ஸாக்டா 30 வருஷத்துக்கு முன்னாடி. ராமநாதபுரத்தை ஆண்ட செல்லமுத்து விஜயரங்கநாத சேதுபதி மற்றும் முத்தாத்தாள் நாச்சியார் அவர்களுடைய பொண்ணு. சிவகங்கை சீமை ஆண்ட முத்துவடுகநாதரோட மனைவி. ஏற்கனவே இவங்களோட வரலாறு இவங்களுடைய நினைவு தினம் டிசம்பர் 25 அனுசரிக்கிறோம் இல்லையா? அப்போ போட்ட வீடியோலேயே சொல்லியிருந்தேன். 1772 காளையார் கோவில் போர்ல முத்துவடுகநாதர் இறந்து போனாரு. 8 வருஷம் கழிச்சு சிவகங்கை சீமையை மறுபடியும் வேலுநாச்சியார் அவர்கள் மீட்டாங்க. இந்த கதையெல்லாம் சொல்லியிருந்தோம் இல்லையா? ஓகே. ரெண்டாமானவர் வீரபாண்டிய கட்டபொம்மன் ஜனவரி 3 1760 பிறந்தாங்க. கட்டிபொம்மு அப்படின்னா வீரம் மிகுந்தவர். இவருடைய பெற்றோர்கள் யாருன்னா ஜெகவீரபாண்டிய கட்டபொம்மன், ஆறுமுகத்தாயம்மாள் என்ற சண்முகக்கனி அம்மாள். கட்டபொம்மு அப்படிங்கிறது இவங்களோட மூலப்பெயர். இவரோட இயற்பெயர் பார்த்தீங்க அப்படின்னா கருத்தையா. நம்ம பெய்டு பேட்ச் நோட்ஸ்லேயே கொடுத்துருப்பேன். வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்களுக்கு 30 வருடங்களுக்கு முன்பாகவே வீரமங்கை வேலுநாச்சியார் அவர்கள் பிறந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. KalaQ Academy யோட GS batch 1899, Tamil batch 1333 course purchase பண்ணுறதுக்கு முன்னாடி கூப்பன் கோட் யூஸ் பண்ணுங்க. Thank you.